ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருடம் முதல் முறையாக நம்முடைய மரியாதைக்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த யோகா கலையை சர்வதேச அளவில் எடுத்துட்டு போகணும், நம்மளுடைய நாட்டில் தோன்றிய கலை, நம்மளுடைய நாட்டினுடைய பாரம்பரியம், நம்மளுடைய நாட்டினுடைய கலாச்சாரத்தை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக ஐநா சபையில ஒரு சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஏழு நாட்கள், நூத்தி எழுபத்தி ஏழு நாடுகள், நூத்தி எழுபத்தி ஏழு நாடுகள் அந்த தீர்மானத்துல ஒருமனதாக கையெழுத்திட்டு நம்முடைய யோகா கலையை சர்வதேச யோகா தினமாக அறிவிக்கப்பட்ட நாள் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அன்றையிலிருந்து இன்றைக்கு பத்தாவது யோகா தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு காஷ்மீர்ல இதே போல மாணவர்கள் மத்தியில தங்களுடைய யோகா பயிற்சியை அவர் மாணவர்கள் மத்தியில இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். காஷ்மீர்ல மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அனைத்து பகுதிகளிலுமே இன்றைக்கு இந்த யோகா தினத்தை கடைபிடிப்பதோடு உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளிலுமே இன்றைக்கு இந்த யோகாவானது பின்பற்றப்படுகிறது, யோகா தினத்தை கடைபிடிக்கப்படுகிறது. இந்த யோகா கலை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அரிய கொடை. அந்த யோகா நமக்கு ஒரு நல்ல மன தைரியத்தையும் மன ஒருமை ஒருங்கிணைப்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கின்ற இந்த கலை இன்றைக்கு உலகில் ஒவ்வொரு நாட்டிலும் கூட, குறிப்பாக நம்முடைய இந்திய தேசத்தினுடைய எம்பசி எங்கெங்க இருக்கிறதோ அந்த எம்பசியில் எல்லாமே இன்றைக்கு யோகா தினமானது கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த யோகாவினுடைய ஒரு மிகப்பெரிய புரட்சியினால இயற்கை மருத்துவம், நாம் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும், அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த யோகா இன்றைக்கு இந்த லைஃப் ஸ்டைல் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதி அல்லது உயர் ரத்த அழுத்தம், இப்படி இதையெல்லாம் கட்டுப்படுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய கலையாக நம்முடைய யோகா கலை இருக்கிறது. நம்மளுடைய மாணவர்கள் இன்னைக்கு எல்லாருமே என் கூட சேர்ந்து நாம் யோகா பண்ணோம். உங்க கூட சேர்ந்து இன்றைக்கு இந்த சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடியதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக கருதுகின்றோம்.
மாணவர்களுக்கு என்னுடைய சின்ன வேண்டுகோள், நாம் தொடர்ந்து தினந்தோறும் யோகாவை நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக நாம் அனைவரும் தினந்தோறும் வீடுகளில் செய்வோம். நாம் இந்த யோகாக்களை மற்றவர்களையும் செய்ய வைப்போம். நம்மளுடைய குடும்பத்தினர்கள், நம்மளுடைய குடும்பத்தினர்கள் ஒவ்வொருத்தரும், பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, உறவினர்கள், அப்படி அனைவரையும் நாம் இந்த யோகா கலையை, நமக்கு தெரிந்த அந்த யோகாக்களை மற்றவர்களுக்கும் நாம் கற்பிப்போம். அவர்களையும் பயிற்சி செய்ய அந்த பயிற்சியில் ஈடுபடுத்துவோம். யோகா கலையை இன்னும் அனைவர் மக்கள் மத்தியிலும் எடுத்துக்கொள்வோம் என்று நம்மளுடைய சாமி அவர்கள் நமக்கு ஒரு உறுதிமொழியை கொடுத்தார்கள். நல்ல உடல் ஆரோக்கியம், நல்ல மனம், நல்ல சேவை செய்வது, அனைவருக்கும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்ற அந்த உறுதிமொழியோடு நாம் இந்த பத்தாவது சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடுகின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய யோகா தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த அருமையான நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள எனக்கு வாய்ப்பு கொடுத்த சுவாமி பரிசானந்தா அவர்களுக்கும் Vivekananda Mission Education Research இன்ஸ்டிடியூட்டை சேர்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.